அல் குர்ஆனை அரபு மொழியிலே ஓதுவது கட்டாயமானதா அல்லது தமிழ் மொழியிலே அதனை படித்து அதன்படி நடப்பது கட்டாயமானதா? அரபு மொழியிலே அதனை முறையாக ஓதாமல் தப்பும் தவறுமாக ஓதினால் கருத்து மாற்றங்கள் ஏற்பட்டு எமக்கு குற்றம் ஏற்படும் என ஒரு சிலர் கூறுவது சரியானதா என்று குர்ஆன் ஓதுவது பற்றி அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. மிகச் சுருக்கமான தெளிவான பதில்: குர்ஆனை பின்பற்றுவது ஒவ்வொரு மனிதன் மீதும் கட்டாயமானதாகும். அல்லாஹுடைய திருப்தியை எதிர்பார்த்து மரணிக்கும் வரைக்கும் ஒருவன் குர்ஆனை படித்து முறையாக கற்ற ஆலிம்கள் மூலமாக குர்ஆன் என்ன சொல்லுகின்றது, எதனை கடமையாக்குகின்றது, எதனை தடை செய்கின்றது என்று விவரமாக அல்லாஹுடைய வழிகாட்டலை படித்து அதன்படி நடப்பதை தவிர சுவனம் செல்லுவதற்கு வேறு எந்த வழியும் கிடையாது. நாம் புரிந்து புரிந்து கொள்ளுகின்ற பாசையிலே குர்ஆனை கருத்தூன்றி படித்து அதனை பின்பற்றி நடப்பது ஒவ்வொரு மனிதன் மீதும் கட்டாய கடமையாகும். அதே நேரத்தில் அரபு மொழியிலே அதனை ஓத படிப்பது, அழகாக ஓதுவதென்பது மேலதிகமான சிறப்பை தரக்கூடிய ஒரு நன்மையான காரியமாகும். அரபு மொழியிலே குர்ஆனை ஓதத் தெரியாவிட்டால், ஒரு முஸ்லிம் அரபு மொழியிலே அதனை ஓதாவிட்டால் அவர் மீது எந்த குற்றமும் கிடையாது. ஈத்தம்பழம் என்பது சிறந்த சுவையுடையது, அதற்கு நறுமணம் கிடையாது. இதே போன்றுதான் அல் குர்ஆனை ஓதாத ஒரு முஸ்லிம் குர்ஆனின்படி நடக்கின்றார் என்றால் அவர் சிறந்தவர் என்று நபி அவர்கள் உதாரணம் மூலம் தெளிவுபடுத்துகின்றார்கள். குர்ஆனை தந்த அல்லாஹ் ஏழாவது அத்தியாயத்தின் மூன்றாவது வசனத்திலே இத்தபிஊ மா உன்சில இலைக்கும், வஹி மூலம் உங்களுக்கு தரப்பட்டதை நீங்கள் பின்பற்றுங்கள் என்றுதான் அல்லாஹ் கூறுகின்றான். குர்ஆனை பின்பற்றியவர்களுக்குத்தான் மர்மையிலே குர்ஆன் சிபாரிசு செய்யும் என நபி அவர்கள் கூறுகின்ற ஹதீஸ் சஹீஹ் முஸ்லிமிலே ஆறாவது பாடத்தின் நாற்பத்தி இரண்டாவது தலைப்பின் கீழ் காணப்படுகின்றது. எனவே குர்ஆனை நாம் மிகச் சரியாக படித்து அதனை பின்பற்றுவது கட்டாய கடமையாகும், முதன்மை கடமையாகும். அதே நேரத்தில் வெறுமனே அரபு மொழியிலே அழகாக குர்ஆனை ஓதுகின்றவர்கள் குர்ஆனை பின்பற்றி நடக்காவிட்டால் அவர்கள் தீனிலிருந்து வெளியேறி விடுவார்கள் என்பதை நபி அவர்கள் கூறுகின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹுல் புகாரியிலே ஐயாயிரத்தி ஐம்பத்தி எட்டாவது இலக்கத்திலும் இருக்கின்றது. இன்னும் பல இடங்களிலும் பதிவாகி இருக்கின்றது. வெறுமனே குர்ஆனை அழகாக ஓத படித்துவிட்டு குர்ஆன் என்ன சொல்லுகின்றது என்பதை படிக்காமல் குர்ஆனின்படி நடக்காமல் இன்று எமது சமூகத்தில் மிக அதிகமானவர்கள் செய்வது போன்று தொழுவார்கள், நோன்பு பிடிப்பார்கள், குர்ஆனையும் ஓதுவார்கள். குர்ஆன் தருகின்ற அந்த வழிகாட்டல் அவர்களுடைய உள்ளத்திலே குர்ஆன் சொல்லுகின்ற நம்பிக்கைகள், குர்ஆன் கட்டாயமாக செய்ய வேண்டும் என தந்த கடமைகள், வணக்க வழிபாடுகள், அறவே செய்யக்கூடாது என்று தடை செய்த விடயங்கள், இப்படி குர்ஆனின் வழிகாட்டல் என்ன என்பதை படிக்காமல் வெறுமனே குர்ஆனை அழகாக ஓதுவதற்கு, அதிகமாக ஓதுவதற்கு முக்கியத்துவம் கொடுத்துவிட்டு குர்ஆன் தடை செய்த நிரந்தர நரகம் செலுத்துகின்ற காரியங்களை செய்வது, கண்டிப்பாக ஒரு முஸ்லிமிடம் இருக்க வேண்டும் என கூறிய விடயங்களை விட்டு விடுவது, இப்படி உள்ளத்தால் குர்ஆனை ஏற்று அதனை பின்பற்றாதவர்கள் நரகம் செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும். ஒரே ஒரு உதாரணம், அல்லாஹ் அர்ஷின் மீது அமர்ந்திருக்கின்றான் என்று அல் குர்ஆன் கூறுகின்றது. அல்லாஹ் அர்ஷின் மீது இருப்பதை ஒருவன் மறுத்தால், இல்லை என்று கூறினால் அவனது நிலை என்ன என இமாம் அபூ ஹனீஃபா அவர்களிடம் கேட்டபோது அவன் குர்ஆன் வசனத்தை மறுக்கின்றான், எனவே காபிராகி விடுவான் என கூறுகின்றார்கள். அல்லாஹ் எங்கே இருக்கின்றான் என்பது எனக்கு தெரியாது என்று மற்றொருவன் கூறினால் அவனும் காபிராகி விடுகின்றான், ஏனென்றால் குர்ஆன் வசனத்தை மறுக்கின்றான் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதிலிருந்தும் நாம் குர்ஆனை படிப்பது ஒவ்வொரு மனிதன் மீது கடமையானது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் குர்ஆனை ஓதாத ஒரு முஸ்லிமை ஈத்தம் பலத்தை போன்று அவன் சிறந்தவன், இருந்தாலும் அவனுக்கு நறுமணம் கிடையாது, ஒரு மேலதிக நன்மை குறைகின்றது என்ற உதாரணத்தை கூறுகின்றார்கள். அதே நபி அவர்கள் குர்ஆனை ஓதியும் உள்ளத்திலே குர்ஆனை முழுமையாக ஏற்று அது பற்றிய தெளிவான அறிவை பெற்று அதனை பின்பற்றாதவர்கள் இந்த தீனிலிருந்து வெளியேறி விடுவார்கள் என்ற உண்மையை நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சுருக்கம், அல் குர்ஆனை ஓதுவதற்கு முயற்சி செய்து அதன் வார்த்தைகளிலே தவறு ஏற்படும் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்க போதுமானவன், அது ஒருபோதும் பாவமாக மாட்டாது. ஒட்டுமொத்தமாக அரபியிலே குர்ஆனை ஓதாவிட்டால் கூட நன்மைகள் குறையுமே ஒழிய குர்ஆனை படித்து அதன்படி நடப்பதே கட்டாய கடமையாகும். வெறுமனே குர்ஆனை அழகாக ஓதிவிட்டு அதன்படி நடக்காவிட்டால் ஒருபோதும் நாம் சுவனம் செல்ல முடியாது, அல்லாஹ்விடம் ஒரு முஸ்லிமாக மாற முடியாது என்பதே குர்ஆன் சுன்னா தெளிவாக கூறுகின்ற உண்மையாகும்.